வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக சரித்த புண்ணியமூர்த்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரி மற்றும் காரைக்கால் துறைமுகங்களில் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டது. ஹஜ் பயணிகளுக்கு மானியத் தொகை வழங்க விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும், முதலமைச்சர் ரங்கசாமி உறுதி. மரக்காணம் அடுத்த அனுமந்தை பகுதியில் இருசக்கர வாகனத்தில் வந்த இளைஞர்கள் போலீசாரை கண்டதும் திடீர் ஓட்டம். வானூர் அருகே வீட்டில் சட்டவிரோதமாக புதுச்சேரி மதுபானங்கள் விற்பனை, அப்பகுதி மக்கள் குற்றச்சாட்டு. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி மற்றும் காரைக்கால் துறைமுகங்களில் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் உருவாகிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு மத்திய மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு வங்கக்கடலில் நன்கு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இருந்தது. தொடர்ந்து கடந்த பன்னிரண்டு மணி நேரத்தில் வடகிழக்கு நோக்கி நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி மத்திய வங்கக்கடலில் காலை முதல் மையம் கொண்டுள்ளது. மேலும் இது தொடர்ந்து வடகிழக்கு திசையில் நகர்ந்து மே இருபத்தி ஐந்தாம் தேதி காலை கிழக்கு மத்திய வங்கக்கடலில் புயலாக வலுப்பெற வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்த நிலையில் தமிழகத்தில் ஏழு கடலோர மாவட்டங்களிலும் அதேபோல் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் என ஒன்பது மாவட்டங்களில் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றவும் அறிவுறுத்தப்பட்டிருந்தது. அதன்படி புதுச்சேரி மற்றும் காரைக்கால் துறைமுகங்களில் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. ஹஜ் பயணிகளுக்கு மானியத் தொகை வழங்க விரைவில் நடவடிக்கை எடுப்பதாக முதலமைச்சர் ரங்கசாமி உறுதியளித்துள்ளார். புதுச்சேரி மாநிலத்தில் இந்த ஆண்டு புனித ஹஜ் பயணம் செல்பவர்களுக்கு வழி அனுப்பும் நிகழ்ச்சி மற்றும் ஹஜ் கடமையை நிறைவேற்றுவதற்கான வழிகாட்டுதல் நிகழ்ச்சி புதுச்சேரி மாநில அரசு ஹஜ் கமிட்டி தலைவர் இஸ்மாயில் தலைமையில் புதுச்சேரி வக்பு வாரியத்துறை அருகே உள்ள மீரா பள்ளியில் நடைபெற்றது. ஹஜ் பயணம் மேற்கொள்ளும் பயணிகள் கடைபிடிக்க வேண்டிய நெறிமுறைகள் குறித்து காரைக்கால் மெய்தீன் பள்ளி ஜாமி ஆ மஜித் தலைமை இமாம் ரியாஸ் உரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் மாநில ஹஜ் கமிட்டி செயலாளர் சுல்தான் அப்துல் காதர், உறுப்பினர்கள் ஜெஹபர், நிஜார் அகமது, சலாவுதீன், காரைக்கால் வக்பு நிர்வாக சபை செயலாளர் செல்லாப்பா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து ஹஜ் கமிட்டி நிர்வாகிகள் சட்டப்பேரவை அலுவலகத்தில் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து புதுச்சேரி மாநிலத்திலிருந்து அரசு சார்பில் தேர்வாகி செல்லும் ஹஜ் பயணிகளுக்கு அரசு சார்பில் வழங்கி வந்த மானியம் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக நிறுத்தப்பட்டது, அதனை இந்த ஆண்டு வழங்கப்பட வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். இவர்களின் கோரிக்கையை ஏற்று தேர்தல் நடத்தை விதிமுறைகள் தளர்த்தப்பட்ட பின்பு புதுச்சேரி மாநிலத்திலிருந்து இந்த ஆண்டு ஹஜ் செல்லும் பயணிகளுக்கு அரசு மானியம் வழங்கப்படும் என முதலமைச்சர் ரங்கசாமி உறுதியளித்தார். மரக்காணம் அடுத்த அனுமந்தையில் இருசக்கர வாகனத்தில் வந்த இரண்டு இளைஞர்கள் காவல்துறையினரை கண்டதும் தப்பி ஓடிவிட்டனர். விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அருகே அனுமந்தை பகுதியில் மரக்காணம் போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது புதுச்சேரியில் இருந்து சென்னை நோக்கி இருசக்கர வாகனத்தில் இரண்டு இளைஞர்கள் ஹெல்மெட் அணிந்து கொண்டு வேகமாக வந்தனர். போலீசாரை கண்டவுடன் சிறிது தூரத்தில் வண்டியை நிறுத்திவிட்டு போலீசாருக்கு ஆட்டம் காட்டிவிட்டு அவர்களுக்கு எதிர்ப்புறமாக இருந்த வயல்வெளிக்குள் வாகனத்தை எடுத்துக்கொண்டு அதிவேகமாக பறந்து சென்று விட்டனர். மேலும் இருசக்கர வாகனத்தில் வந்தவர்களை பிடிக்க முயற்சித்து போலீசார் ஏமாற்றம் அடைந்தனர். இருசக்கர வாகனத்தில் வந்தவர்கள் மது போதை வஸ்து பொருட்கள் எடுத்து சென்றதன் காரணமாக போலீசாருக்கு ஆட்டம் காட்டிவிட்டு சென்றார்களா என என போலீசார் சந்தேகிக்கின்றனர்.
Check post check post call check post call.
ஏய், ஒரு வெஹிக்கிள் ஒண்ணு. அது சரி இது.
வானூர் அருகே ஒரு வீட்டில் சட்டவிரோதமாக புதுச்சேரி மதுபானங்கள் விற்பனை செய்யப்படுவதாக அப்பகுதி பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். விழுப்புரம் மாவட்டம் வானூர் அடுத்த திண்டிவனம் சாலை மன்னார்சாமி கோயில் மொலசூர் சாலையில் ஆஷா ஃபவுண்டேஷன் பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் பாண்டிச்சேரியில் கிடைக்கக்கூடிய அனைத்து விதமான மதுபானங்களும் இருபத்தி நான்கு மணி நேரமும் கிடைப்பதாகவும் அறுபது ரூபாய் முதல் ஆயிரம் ரூபாய் வரை உள்ள அனைத்து மதுபானங்களும் இந்த இடத்தில் கிடைக்கும் எனவும், மேலும் ஒயின் ஷாப்பிற்கு சென்றால் கூட வரிசையில் காத்திருக்க வேண்டிய நிலை உள்ளதாகவும், ஆனால் இங்கு எந்த நேரத்திலும் சுலபமாக மதுபானங்கள் கிடைப்பதாகவும் குடிமகன்களின் தேவை அறிந்து எந்த நேரத்திலும் கொடுப்பதாகவும் கூறுகின்றனர். மேலும் இந்த பகுதியில் ஏழு முதல் எட்டு வருடங்களாக இந்த வீட்டில் மதுபானங்கள் விற்பனை செய்யப்படுவதாகவும் இவர்கள் மீது போலீசார் இதுவரை பெரிய அளவில் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும், அப்படி எடுத்தாலும் இரண்டு நாட்கள் மட்டுமே போலீஸ் காவலில் இருந்துவிட்டு மீண்டும் மதுபானங்களை விற்பனை செய்வது தொடர்கதையாக உள்ளதாகவும், இதனை விழுப்புரம் மாவட்ட கண்காணிப்பாளர் பார்வையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். மேலும் சிறு சிறு பிரச்சனைக்கு கூட நடவடிக்கை எடுக்கும் காவல்துறையினர் இதுபோன்ற பெரிய நிகழ்வுக்கெல்லாம் கண் துடைப்புக்காக மட்டுமே நடவடிக்கை எடுப்பது வேடிக்கையாக உள்ளது என்று பொதுமக்கள் பேசி இணையத்தில் வீடியோ வெளியிட்டிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படித்தால் நூறு சதவீதம் வேலைவாய்ப்பு உறுதி என்று எய்ம்ஸ் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் நிறுவனர் தெரிவித்துள்ளார். பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்துவிட்டு என்ன படிக்கலாம் என்று யோசிக்கும் மாணவர்கள் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் கல்லூரியில் சேர்க்கலாமா, ஐடிஐ சேர்க்கலாமா என்றெல்லாம் பெற்றோர்கள் நினைப்பதுண்டு. ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படித்தால் சமையலராக மட்டும்தான் பணி செய்ய முடியும் என்ற ஒரு எண்ணம் உள்ளது. அது தவறானது. ஹோட்டல் மேனேஜ்மெண்டில் பல்வேறு துறைகள் உள்ளது. ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் சம்பந்தமான படிப்புகளில் படிக்கும்போது கை நிறைய வருமானம் பெரும் வாய்ப்பும் கிடைக்கின்றது. ஐடி அல்லது பட்டம் படித்துவிட்டு வேலைக்கு சென்றால் ஆறாயிரம் ரூபாய் அல்லது ஏழாயிரம் ரூபாய் சம்பளம் கிடைக்கும். ஆனால் ஒரு ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் முடித்துவிட்டு பணிக்கு சென்றால் குறைந்தபட்சம் நாற்பதனாயிரம் முதல் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்கும் வாய்ப்பு உள்ளது. ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிப்பிற்கு உள்நாடு மட்டுமல்ல வெளிநாடுகளிலும் வேலைவாய்ப்பு கொட்டி கிடக்கின்றது. ஆகையால் கை நிறைய சம்பாதிக்கலாம். மற்ற படிப்புகளை விட ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் என்பது பயிற்சியுடன் கூடிய ஒரு படிப்பு. அதில் மூன்று ஆண்டு பயிற்சி இருந்தாலே லட்சக்கணக்கில் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டில் உள்ளது. ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படித்தால் ஷெஃப்பாக மட்டும்தான் வேலை செய்யணுமா என்பது இல்லை. ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படித்தால் ஷெஃப்பாக மட்டும்தான் வேலை செய்ய வேண்டும் என்பது இல்லை. அதற்கும் மேல் ஹோட்டல் நிர்வாகம், house management, purchase management, executive chef உள்ளிட்ட பல்வேறு படிப்புகள் உள்ளது. ஒவ்வொன்றுக்கும் ஒரு சம்பளம் வழங்கப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் மற்ற படிப்புகளுக்கு இல்லாத ஒரு சிறப்பு தங்குமிடம் மற்றும் உணவு இது ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிப்பில் இலவசமாக கிடைக்கின்றது. எனவே சம்பாதிக்கும் வாய்ப்பு இதில் அதிக அளவு உள்ளது. ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிப்பை பொறுத்தவரை பத்தாம் வகுப்பு முடித்துவிட்டு டிப்ளோமா இன் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிக்கலாம் அல்லது பிளஸ் டூ முடித்துவிட்டு பிஎஸ்சி ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிக்கலாம். அப்படி படிக்கும்போது வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு படிப்பாகவே இது உள்ளது. எனவே ஹோட்டல் மேனேஜ்மெண்டில் மாணவர்களுக்குள்ள வேலை வாய்ப்பையும் வருமான வாய்ப்பையும் பெற்றோர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏதாவது ஒரு பட்டத்தை படித்துவிட்டு வேலை தேடும் சூழ்நிலை உருவாகாமல் நூறு சதவிகிதம் வேலைவாய்ப்பு தரக்கூடிய ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிப்பில் சேர்ந்தால் அவர்களின் எதிர்காலம் மிகவும் பிரகாசமாக இருக்கும் என்று எய்ம்ஸ் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் கல்லூரி நிறுவனர் தெரிவித்துள்ளார். பாபநாசத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட பரங்கிக்காய்கள் புதுச்சேரியில் விற்பனை செய்யப்படுகின்றது. புதுச்சேரியில் சாலையோரங்களில் தற்போது அதிகமாக குவிக்கப்பட்டு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது பரங்கிக்காய். இது பூசணிக்காய் வகையைச் சேர்ந்தது. இந்த பரங்கிக்காயை பொரியலாகவோ கூட்டாகவோ சமைத்து உணவில் சேர்த்து கொண்டால் உடலுக்கு நன்மை பயக்கும். உடல் எடையை குறைக்க விரும்புபவர்கள் இந்த பரங்கிக்காயை தினம்தோறும் உணவில் சேர்த்து உண்டு வந்தால் உடல் எடை குறையும். மேலும் தேவையான ஆற்றலை கொடுப்பது மட்டுமல்லாமல் இதில் பீட்டா கரோட்டின் நிறைந்துள்ளது. சருமத்திற்கு நல்ல பாதுகாப்பு தருவதுடன் நம்மை சுறுசுறுப்புடன் செயல்பட உதவும். மேலும் சளி மற்றும் காய்ச்சல் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் போன்ற பல்வேறு மருத்துவ குணங்களை கொண்டுள்ள இந்த காய் தற்போது பாபநாசத்திலிருந்து புதுச்சேரிக்கு கொண்டு வரப்பட்டு நகர பகுதிகளில் உள்ள மார்க்கெட்டுகள் மற்றும் கிராம பகுதிகளில் உள்ள அங்காடிகளில் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது. மேலும் இந்த காய் ஒரு கிலோ இருபத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்கின்றனர். இதனை புதுச்சேரியில் உள்ள மக்கள் பெரும்பாலானோர் வாங்கி செல்கின்றனர். அருட்பிரகாச வள்ளலாரின் நூற்றி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு அணையா அடுப்பு தர்மசாலா துவக்க நாள் விழா கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி முதலியார்பேட்டையில் உள்ள சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் சார்பில் வள்ளலாரின் நூற்றி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு அணையா அடுப்பு தர்மசாலை துவக்க விழா கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி காலை ஆறு மணிக்கு அகவல் உணர்ந்தோ தூதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. காலை எட்டு மணிக்கு சத்திய ஞான கொடியேற்றுதல் நிகழ்ச்சியும் அதனைத் தொடர்ந்து தீபமேற்றி தர்மசாலை பணிகளை முன்னாள் சபாநாயகர் சபாபதி துவக்கி வைத்தார். காலை ஒன்பது மணிக்கு மணிமாறன் தலைமையில் திரு அருட்பா இசை நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து காலை பத்து முப்பது மணிக்கு சிறப்பு சொற்பொழிவு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு ராமகிருஷ்ணன் தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினர்களாக கடலூர் தமிழ்ச்சங்க தலைவர் குழந்தை வேலனார், வேல்முருகனார், கணேசன் ஆகியோர் கலந்து கொண்டனர். சன்மார்க்க கூட்டமைப்பு துணை பொதுச் செயலாளர் சீதாலட்சுமி நன்றியுரை கூறினார். பிற்பகல் ஒரு மணிக்கு அனைவருக்கும் அன்ன தர்மம் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை நிர்வாகத்தின் அறங்காவலர் கோபி என்ற கோபாலகிருஷ்ணன், சஜிதா கோபாலகிருஷ்ணன், சரவணன், செல்வநாதன் மற்றும் விழா குழுவினர் செய்திருந்தனர். வில்லியனூரில் பிரசித்தி பெற்ற திருக்காமேஸ்வரர் திருக்கோவிலில் தெப்பல் உற்சவ விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூரில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு கோகிலாம்பிகை உடனுறை திருக்காமேஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவில் பிரம்மோற்சவ விழா கடந்த பதிமூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து தினம்தோறும் சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு வந்தது. முக்கிய நிகழ்வான ஆடம்பர பிரம்மாண்ட தேர் திருவிழா செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தெப்பல் உற்சவமும் நடைபெற்றது. இதில் திருக்காமேஸ்வரர் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி கோவில் குளத்தில் அமைக்கப்பட்ட தெப்பலில் அமர்ந்து காட்சியளித்தார். தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டு தெப்பல் உற்சவம் நடைபெற்றது.
இந்நிகழ்ச்சியில் இந்து அறநிலையத்துறை ஆணையர் சக்திவேல், பாராளுமன்ற உறுப்பினர் செல்வ கணபதி, சட்டமன்ற உறுப்பினர் சிவா, சாரம் துளுவ வேளாளர் மரபினர் வெற்றிலை மடம் வில்லியனூர் புதுச்சேரி தனி அதிகாரி மாணிக்கவேல், ஆலய நிர்வாக அதிகாரி திருக்காமேஸ்வரர், ரவி, தனசேகர், கணபதி, முருகன் மற்றும் துளுவ வேளாளர் மரபினர், இளைஞர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த தெப்பல் உற்சவத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரி வளாகத்தில் அமைந்துள்ள விநாயகர் கோவிலுக்கு மகா கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் மதகடிப்பட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரி வளாகத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் ஸ்ரீ மணக்குள வித்யா விநாயகர் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவில் தக்ஷசீலா பல்கலைக்கழகத்தின் வேந்தரும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி குழும தலைவரும் மற்றும் மேலாண் இயக்குநருமான தனசேகரன், ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி குழும செயலாளர் டாக்டர் நாராயணசாமி கேசவன், ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி குழும பொருளாளர் ராஜராஜன், ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி குழும உறுப்பினர்கள், ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியின் இயக்குனர் மற்றும் முதல்வர் முனைவர் வி எஸ் கே வெங்கடாசலபதி மற்றும் ஸ்ரீலஸ்ரீ சிவஞான பாலய சுவாமிகள் முன்னிலையில் மே இருபத்தி மூன்றாம் தேதி வியாழக்கிழமை அதிகாலை ஐந்து மணி முதல் யாகசாலை பூஜைகள் தொடங்கப்பட்டு காலை பத்து முப்பது மணிக்கு மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இவ்விழாவில் தேர்வு கட்டுப்பாட்டாளர், கல்லூரியின் அனைத்து துறை டீன்கள், துறை தலைவர்கள், பேராசிரியர்கள், மாணவர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, மயிலம் பொறியியல் கல்லூரி, மணக்குள விநாயகர் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி கல்லூரியின் இயக்குநர்கள், முதல்வர்கள் மற்றும் பேராசிரியர்கள் கலந்து கொண்டனர். மேலும் மதகடிப்பட்டு, களித்தீர்த்தால் குப்பம் ஊர் முக்கியஸ்தர்கள், உள்ளூர் பக்தர்கள், பொதுமக்கள் மற்றும் திரளான மெய்யன்பர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ மணக்குள வித்யா விநாயகரின் அருள் பெற்றனர். இவ்விழாவை ஆலயஸ்தபதி டி ஆர் கே அறிவழகன், அர்ச்சகர் எஸ் கிருஷ்ணமூர்த்தி, சிவாச்சாரியார் ஈஸ்வர சிவம் கும்பாபிஷேக விழாவை சிறப்புற நடத்தினர். இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரி ஏற்பாடு செய்திருந்தது. பழனியில் கேரள பக்தர்கள் முருகன் பாடல்களை பாடிக்கொண்டு உடுக்கை அடித்துக்கொண்டு கிரிவலம் வந்தது காண்போரை பக்தி பரவசமடைய செய்தது. அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் கோடை விடுமுறையை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் வருகை தந்த வண்ணம் உள்ளனர். இந்நிலையில் கேரள மாநிலம் திருச்சூர் மாவட்டத்தை சேர்ந்த பக்தர்கள் கேரள பாரம்பரிய முறைப்படி உடையணிந்த பெண்கள் உடுக்கை அடித்து முருகன் பாடலை பாடியபடி பாத விநாயகர் கோவில் முதல் மூன்று கிலோமீட்டர் தூரம் உள்ள கிரிவலம் வந்து படிப்பாதை வழியாக சென்று முருகப்பெருமானை சுவாமி தரிசனம் செய்தனர். மலையாள மொழியில் முருகன் பாடலை பாடியபடி அவர்கள் வந்ததை பார்த்த பக்தர்கள் பக்தி பரவசத்தோடு கண்டு ரசித்தனர்.
நெல்லித்தோப்பு தொகுதி அதிமுக செயலாளர் டாக்டர் கணேஷின் பிறந்தநாளை முன்னிட்டு கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். புதுச்சேரியில் நெல்லித்தோப்பு தொகுதி அண்ணா திமுக செயலாளர் வேதபுரி வள்ளலார் சன்மார்க்க சங்க தலைவர் டாக்டர் கணேஷ் பிறந்தநாள் விழாவில் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் நேரில் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தார். லெனின் வீதி டாக்டர் கணேஷ் அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த பிறந்தநாள் நிகழ்ச்சியில் மாநில நகர கழக செயலாளர் அன்பழகன் உடையார், அவைத்தலைவர் அன்பானந்தம், பொருளாளர் ரவி பாண்டுரங்கன், முன்னாள் கவுன்சிலர் கணேசன், தொழிற்சங்க தலைவர் பாப்புசாமி, மாநில துணைச் செயலாளர் நாகமணி, எம்ஜிஆர் மன்ற செயலாளர் சிவாலயா இளங்கோவன், தொகுதி செயலாளர் கமல்தாஸ் கோபால், குணசேகரன், குணா, வேலவன், லாஸ்பேட்டை துணை செயலாளர்கள் சிவக்குமார், செல்வராஜ், நெல்லித்தோப்பு வார்டு செயலாளர்கள் கனகராஜ், ராஜேஷ், முரளி, சக்தி நகர் சங்கர், நெல்லித்தோப்பு தொகுதி பொறுப்பாளர்கள் சங்கர் உடையார், புகழ் என்கின்ற ராமலிங்கம், மகளிர் அணியைச் சேர்ந்த ஜெயந்தி, தமிழ்வாணி, சந்தானலட்சுமி மற்றும் தொகுதி துணைச் செயலாளர் ஆர்ஜிஎம் சண்முகம், எம்ஜிஆர் மன்ற துணைச் செயலாளர் எம்ஜிஆர் சிவா என்கின்ற சிவஞானம் மற்றும் ஊர் பெரியவர்கள் முனுசாமி, பிரபாகர், ஜனார்த்தனன், நண்பர்கள் கஜேந்திரன் மற்றும் மாநில கழக நிர்வாகிகள், உறுப்பினர்கள் திரளானோர் நேரிலும் தொலைபேசி வாயிலாகவும் அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். வாலாஜாபேட்டை அருகே இரண்டு நாட்களில் நடைபெறவிருந்த குழந்தை திருமணத்தை தடுத்து நிறுத்தி குழந்தை நல பாதுகாப்பு அதிகாரிகள் சிறுமியை மீட்டனர். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை அடுத்த அனந்தலை கிராமத்தைச் சேர்ந்த பதினேழு வயது சிறுமிக்கு வருகின்ற இரண்டு நாட்களில் திருத்தணி பகுதியில் திருமணம் செய்ய ஏற்பாடுகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருவதாக மாவட்ட குழந்தைகள் நல அலுவலருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பேரில் அனந்தலை கிராமத்திற்கு காவல்துறை மற்றும் வருவாய்த்துறையினுடன் நேரில் சென்ற குழந்தைகள் நல அலுவலர் மலர்விழி அங்கு தீவிர விசாரணை மேற்கொண்டு பெற்றோர்களுக்கு பல்வேறு அறிவுரைகளை வழங்கி சிறுமிக்கு நடக்கவிருந்த திருமணத்தை தடுத்து நிறுத்தினர். இதனையடுத்து சிறுமியை மீட்ட அதிகாரிகள் அவரை வாலாஜாபேட்டை அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் உள்ள குழந்தைகள் காப்பகத்தில் ஒப்படைக்கப்பட்டு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. ஆனாலும் ராணிப்பேட்டை மாவட்டத்தை பொறுத்தவரை குழந்தை திருமணம் குறித்து போதிய விழிப்புணர்வு பொதுமக்களிடையே இல்லாத காரணத்தினால் இதுபோன்ற குழந்தை திருமண நிகழ்வுகள் அரங்கேறி வருகிறது என சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். எனவே இதன் மீது அதிகாரிகள் உரிய நடவடிக்கை மேற்கொண்டு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்து அறுநூற்றி நாற்பது ரூபாய்.
ஒரு பவன் ஐம்பத்தி மூன்றாயிரத்து நூற்றி இருபது ரூபாய். வெள்ளி பத்து கிராம் தொள்ளாயிரத்து முப்பத்தி ஐந்து ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரி மற்றும் காரைக்கால் துறைமுகங்களில் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டது. ஹஜ் பயணிகளுக்கு மானியத் தொகை வழங்க விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும், முதலமைச்சர் ரங்கசாமி உறுதி. மரக்காணம் அடுத்த அனுமந்தை பகுதியில் இருசக்கர வாகனத்தில் வந்த இளைஞர்கள் போலீசாரை கண்டதும் திடீர் ஓட்டம். வானூர் அருகே வீட்டில் சட்டவிரோதமாக புதுச்சேரி மதுபானங்கள் விற்பனை, அப்பகுதி மக்கள் குற்றச்சாட்டு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.